மா பாவாடை எப்படி இருக்குதுன்னு பாரு.
இது என்ன சாமி ஒரு ரெண்டு மூணு வாவாடை மட்டும் எட்டுவான்னு சொன்ன பாவத்துக்கு இத்தனை எட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம், உனக்கு தான் எல்லாம் டஜன் கணக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருப்ப நீ.
உனக்கா
எனக்கு பெரியம்மாவுக்கு உனக்கு மூணு பேர்த்துக்கும் சேர்ந்து பத்து பாவாடை எடுத்துகிட்டு வந்திருக்கிற.
பத்து பாவாடை ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுக்க வேண்டியதானே. அப்புறம் தீபா வந்த தாய் தை பொங்கலுக்கு எடுத்துக்கலாம்.
பா அது என்ன மூ மூணு பேர்த்துக்கும் போட்டின்னா மூணு மூணு பாவாடை வரும், எக்ஸ்ட்ரா ஒன்று வரும். அதுக்கு பத்து அப்படிங்கிற மூணு பேர் இல்லை கணக்கு.
சரி சரி, உனக்கும் எடுத்துருக்கேன் நான், பெரியம்மாளுக்கும் எனக்கு தான் எடுத்தியனுமோ, ஆளுக்கு அவன் எடுத்துட்டியாட்டிருக்குது.
பின்ன எக்ஸ்ட்ரா ரெண்டு வரும்.
எனக்கு வந்து நாலு எடுத்துருக்குற, நைட்டிக்கு யூஸ் பண்ணுறேன்ட்டு நாலு எடுத்துருக்குற.
ம்
பெரியம்மாவுக்கு மூணு, பெரியம்மா மூணு தான் கேட்டுச்சு, மூணு உனக்கு மூணு.
இரு எனக்கு வச்சு பார்த்துக்கிறேன். நான் வச்சு பார்த்து வச்சு பார்த்து எடுப்பேன்.
கரெக்டாக தான் எடுத்துக்கு. செவன் பார்ட்டு தானே
ம் கரெக்டாக இருக்குது எனக்கு.
அது. எப்படி இருந்தாலும் எல்லாமே செவன் பார்ட்டாக தான் வாங்கினேன் யோசிக்காமல்.
ஆ
கரெக்டாக இங்கே வந்து பார்க்குற மூணு பாவாடை மட்டும் சிக்ஸ் பார்ட் இருக்குது. பெரியம்மாளுக்கு கரெக்டாக போச்சு இல்லைனா?
ஆமாம், அதை பெரியம்மாளுக்கு கொடுத்துரு. நம்மளுக்கு இது வச்சுனா குள்ளையா இருக்கு எனக்கு காலுக்கு.
இல்லை, அந்த லாஸ்ட்டில் இருக்குது பாரு ஆரஞ்சு ரோ அந்த மூ லாஸ்ட்டில் இருக்கிற மூணு தான் பெரியம்மாவுக்கு.
பெருமாக்கு.
பெரியம்மாளுக்கு அளவா பார்த்து எடுத்து வச்சிரு.
இது வந்து எனக்கு இந்த மேலே இருக்கிற நாலு, உனக்கு வந்து அந்த ஸ்கை ப்ளூ கலரு.
இதா இரு, அப்ப இந்த ரோஸ் உனக்கு.
ஆமாம், அதெல்லாம் நாலு எனக்கு.
ஓ எடுத்து முதல்ல வச்சுட்டு எல்லாம் பிரிச்சு பிரிச்சு
ஆ எனக்கு பிளாக் கலர் வாங்கினேன், உனக்கு வேண்டான்ருவ.
பிளாக் காட்டக்கூடாதுங்க எங்க அப்பா. அதனால நாங்கள் கருப்பே எடுக்க மாட்டோம்.
அது எனக்கா நாலு டார்க் கலர் எனக்கு. அப்புறம் உனக்கு அந்த ஸ்கை ப்ளூ.
இந்தா
ம் அந்த மூணும் உனக்கு ஸ்கை ப்ளூ க்ரீன். உனக்கு க்ரீனே தான் வந்துடுது. ஆ
ம் பெரியமாலும் பாஸ் கலர் வாஸ் கலர்னு கிடக்கு பாவம்.
அதைத்தான் பாச கலர் பெரியம்மாவுக்கு எடுத்து வச்சுட்டு உனக்கு அந்த ரோஸ் கலர் வச்சுருந்தேன். ஆனால் சைஸு பார்த்தா அந்த மூணு மட்டும்.
இது என்ன அறமா குள்ள குள்ளையா இருக்குது?
அந்த பச்சை கலர் வச்சு பாரு உனக்கு.
இல்லை அறமா குள்ள குள்ளையா இருக்குது. இங்கே இதை தையலுமே நல்லாவே இல்லை. ஐயோ இன்னொரு இன்னொரு தையல் இந்த முளைச்செடி வாத்து புள்ள கிட்ட கொண்டு கொடுத்து நல்லா அடிச்சுட்டு வந்துக்கலாமா?
இன்னொரு டைம் தையல் அடிக்கணும். நம்மக்கிட்டேயே மிஷின் இருக்குதுல்ல.
ஆ ஆ இல்லைன்னா எங்கள் அப்பாவை நல்லா அடிச்சு வைக்க சொல்லு.
ஆ
காய்கறி வந்தானே அடிச்சு வைக்க சொல்லலான்னா அவ
நானே அடிச்சிருவேம்மா, தையலெல்லாம் நானே அடிச்சிருவேன்.
என்ன
எதை வச்சு பார்க்க சொன்னேன்?
அந்த அந்த க்ரீனு உனக்கு கரெக்டாக இருக்குதான்னு பாரு. வச்சு பார்த்து எடுத்து வச்சேன், கரெக்டாக இருக்குது. ஆ ஆ பெரியம்மாவது எடுத்து பாரு.
ஏ வளர்த்தியாக தான் இருக்குது, வளர்த்தியா இருக்குது. எனக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பெரியம்மா பெரியம்மா இது இது என்ன சாமி இப்படி குள்ளையா எடுத்துட்டு எனக்கு கேட்ட போ போ
பெரியம்மா பார்த்து பாரு.
பெரியம்மாக்குள்ளதா சின்னது, பெரியம்மா சின்னதாக தான் இருக்குது.
ஆ
என்னோட சைஸ் தான்.
இங்கே வரும் அறமா குள்ள கெண்டக்காலுக்கு தான் வரும் பெரியம்மாளுக்கு.
பெருசாக கொண்டு போன இல்லை இல்லை இது கரெக்டாக இருக்குது. பெரியம்மா இந்த சைஸ் தான் கட்டு. பெருசாக எடுத்துகிட்டு போனால் தான் பேசு, எதுக்கு இவ்வளோ வளர்த்தி எடுத்தீங்க அப்படின்னு. கரெக்டாக தான் இருக்குது.
ம் சரி பெரியம்மாளுக்கு ச சரியா போச்சுன்னா சொ ஆ ஆ பெரியம்மா நாங்கள் அளவு தெரியாத எடுத்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிடு.
அம்மா பெரியம்மா என்னை விட கொஞ்சம் பெருசு தானே.
ஏதாச்சும் பேச போகுது.
இல்லைம்மா அது வச்சிருக்குதுல்ல, எனக்கு தெரியுமில்ல, இந்த சைஸ் பாவாடை தான் வச்சிருக்குது.
என்ன இல்லை ஓலை ஓச்சு.
இல்ல அல்ல குட்ட குட்ட அந்த ஒரே சைஸ் வைக்காத மாத்தி மாத்தி வச்சிருக்கிறான்னு சொல்ல வந்தேன்.
ஆ அதுதான் மா கொண்டு போய் கொடுத்தா மாற்றி கொடுத்துருவாரு. நான் தான் சரி பெரியம்மாக்கு சின்னதாக போதுன்ட்டு விட்டுட்டேன். கொடுத்தா அது மாற்றி கொடுத்துரும்.
ஒரே சைஸ் வச்சிருப்பாங்க நாம் நினச்சிட்டு எடுப்போம்.
ஆ ஒரே க ஒரே சைஸாக தான் இருக்குன்னு நான் நினச்சிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு. ஆனால் கரெக்டாக பாரு, எடுத்து வச்ச மாதிரி மூணு மட்டும் சின்னது பரவாயில்ல.
ஒரு கட்டில் இப்படி கலந்து கலந்து வச்சா நம்ம ஒரு கட்டை எடுத்தோம்னா அப்புறம் நம்மளுக்கு இப்படி
அவருக்கே தெரிஞ்சிருக்காது. அவரே அப்போ அப்போ தான் அந்த கட்டு பிரிச்சாரா?
பிரிச்சும் பார்க்க வேண்டான்ட்டாருங்க அப்படிங்கிறாருல்ல, பிரிச்சும் பார்க்க வேண்டாங்க அப்படிங்கிறாருல்ல.
எல்லாமே கலக்க வேண்டாங்க, ஒன்று ரெண்டு பாருன்னாரு. ஒன்று ரெண்டு பார்த்தேன், அது லாங்காக இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் ஒரே சைஸாக இருக்குன்னு நினச்சி நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் பாவாடை லேசாத்தான் இருக்குது பாப்பா இது.
ஒரு சிலது லேசாக, ஒரு அது நல்லா இருக்குது வேறு, அந்த காப்பி கலரு திக்காக இருக்குது.
இதெல்லாம் நம்ம மெலிசா இருக்கும் போல் இருக்குதே.
டிக்கா டிக்கா
காப்பி கலரும் அதே மெலிசுதே.
இல்லை தண்ணியில் போட்டால் கொஞ்சம் நெருங்கு.
டிக்கா
அன்னைக்கு நான் எடுத்தது அது நல்லா கெட்டி.
எப்போ நீ எடுத்தது? அங்கே எடுத்துகிட்டு வந்ததா?
நான் நூறுரூவாய்க்கு நானே எடுத்தேன்ல, நான் இப்படி பார்த்தேன்ல கெட்டியா இருந்துச்சு தெரியுமா?
அது நல்லா இருக்குதா? நேவி கலரெல்லாம் அதெல்லாம் கெட்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
உன்றதெல்லாம் கெட்டியா இருக்குது.
அதான் அது ஒரு கட்டு, இது ஒரு கட்டில் எடுத்தேன்.
உன்றது நல்லா கெட்டியா இருக்குது பாரு. இப்படி கெட்டியா இருக்கும் சாமி எல்லாமே.
அப்போ லேசாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வை, மாற்றிட்டு வந்துடுறேன். இல்லைண்ணா கொழப்பலூர் தானே. ஆ
ஏமா அது கொஞ்ச நாளைக்கு நம்ம இது இது இதுலேயும் உன்றது இது லேசு. இந்த கருப்புமே
கருப்பாக எனக்கு பிடிக்கும்.
இந்த இது இது லேசு. பாச கலர் கொஞ்சம் லேசு.
நீ இன்னும் குவாலிட்டியாக இருக்கணும்னா நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஓடணும்.
இந்த இந்த கட்டி இருக்கிறோம்ல, இது இதெல்லாம் பாரு எப்படி கெட்டி இந்த பச்சை கலரு
அது நான் ஈரோட்டில் எடுத்தது.
பயங்கர கெட்டியா இருக்குது பாப்பா.
அம்மா எட்டியா இருக்கு.
காசு காசு கொஞ்சம் ஜாஸ்தியாக கேட்டாலும் பரவாயில்ல, நல்லதா இருக்குது, பரவாயில்ல.
சரி இது யூஸ் பண்ணி பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் அவர் எங்கே போயிடுவார்? கொழப்பலூர் தான் கேட்டால் சொல்கிறாரு.
சே கேள் போய் நம்ம மெலிசா இருக்குதுங்க. இனிமேல் இப்படி மெலிசு வேண்டாங்க. காசு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வச்சு கூட போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நல்லா கெட்டியாக குவாலிட்டியானதாக கொடுங்க. ஏன்னா நாங்கெல்லாம் தரம்பு தட்டி த தட்டி ஆ எங்கே எங்கேயோ வேலை வெட்டிக்கு போய்
ம் ம் சுகாஸ் என்னுடைய அங்கே டாப் இருக்கு, எடுத்துகிட்டு வா. தீபாவளிக்கு எடுத்தது. அதை இன்னும் காட்டவே இல்லை மக்கள்கிட்ட.
பெரியம்மாளுக்கு கொண்டு கொடுத்தீங்கன்னா அது என்ன சாமி இப்படி லேசாக இருக்குதுன்னு பேசுவார். கண்டிப்பாக பேசு. நான்
இது வரைக்கும் நான் கொடுத்தது எல்லாமே அதுக்கு நல்லா குவாலிட்டியாக, அதாவது நல்லா திக்காக தானே ஈரோட்டில் தான் நான் தானே எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன் ரெண்டு மூணு வருஷமா.
என்ன இப்படி எடுத்துருக்கிற அப்படின்னு கேட்டே தான் இருக்கு.
இது இங்க இரு.
விடாது பெரியம்மா.
ஆனால் இது ஒரு பாவாடை தொண்ணூறுரூவா தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். அங்கே ப்ரௌன் கலர் மேலேயே இருந்துச்சு வர டாப்பு, அதான் கொண்டு வா.
புள்ளகிட்ட கூட பாவம்.
அங்கே கூட
இந்தா நீயே கொண்டாந்து கொடு.
குடுனா கொடுத்துற, உனக்கு என்ன?
அது ஆசையா எடுத்துச்சுன்னா சின்ன குழந்தை கொஞ்சம் அனுப்பிச்சு.
அது பிரிச்சு பிரி, அது இது என்ன மா திருப்பு தலைகீழ இருக்கு.
என்ன இப்படி கிழிஞ்சு கிடக்குது?
திருப்பு அது எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு வைக்கிறது லேஸாக, அது ஒரு நூல் மாதிரி வைப்பாங்க, பஞ்சு மாதிரி. இது வந்து எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ் தீபாவளிக்கு எனக்கு.
அந்த அண்ணா கடையில் எடுத்தேன் நானூறுரூவா.
இது என்ன ரேட்டு? ம்
அந்த அண்ணா கடையில் தான் எடுத்தேன், கொழப்பலூரில்.
நானூறுரூவாயின்னு இது பரவாயில்லையா?
கிளாத்து நல்லா இருக்குது ஒரு சூப்பராக, சாயம் போகாது, சுருங்காது, அந்த மாதிரி கிளாத் இது.
ம் சரி சரி.
கலர் நல்லா இருக்குதுல்ல? இந்த கலர் இல்லை என்கிட்ட.
கலர் நல்லா இருக்குது. இந்த கலர் எனக்கு பிடிக்கும். இந்த கலரு இப்போ சின்ன எங்கள் பெரியண்ணன் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு எடுத்து ஷர்ட்டும் பாவாடையும் தைச்சி கொடுத்ததா சூப்பராக இருந்துச்சு.
ஆ நேராக உட்கார. நான் ஃபஸ்ட்டு வந்து
நான் அஞ்சாவது நான் அஞ்சாவது என்னமோ படிப்பேன். அப்போல்லாம் ஷர்ட்டும் பாவாடையும் பிள்ளைகளுக்கு.
ஃபஸ்ட்டு ரெண்டு டாப் இருக்குது ஏற்கனவேன்ட்டு எடுக்கவே இல்லை.
ம்
அந்த டாப்புக்கு வந்து சாலு பேண்ட் எடுக்கலான்ட்டு போனேன். அப்புறம் பேண்ட் எடுத்துகிட்டு இந்த டாப் நல்லா கலர் நல்லா இருந்துச்சா, சரி நல்லா இருக்குதுன்ட்டு எடுத்துட்டேன்.
ம் ம் இந்த அளவு விட்டு போயிருமேன்மா.
அவ்வளோ சீக்கிரம் விடாது, ரொம்ப நாள் தாங்கு, அதுக்கப்புறம் தான் விடு.
சரி சரி. ஏதோ ஒரு ஒவ்வொரு டைம் தானே போடுறோம்.
இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் ரேட் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
நானு நானூறுரூவாயினா பரவாயில்லைங்க இந்த டாப்பு. நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி போடுவீங்களா?
குவாலிட்டியாக இருக்குதுல்ல, கையில் வரும்போது தெரியுதுல்ல.
இந்த ச எங்கள் பாப்பா மாதிரி இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் இப்படி போடுவீங்களா தங்கம்? இதெல்லாம் க கரெக்டானு சொல்லுங்கள் ரேட்டு.
ம் ம்
இது நானூறுரூவாய்ங்களாம்மா. ஆனால் எனக்கு நல்லா இருக்குது நானூறுரூவாய்னா.
ரொம்ப மெலிசா இல்லை, மெலிசா இருந்தால் நானே ஒர்த்துலேன்றுவேன்.
நானூறுரூவாய்னா பரவாயில்லைன்னு தான் தோணுதுங்க எனக்குமே. இதில் எட்நூற்றி பத்து ரூபாய்ன்னு எழுதி வச்சுக்கிறாங்க ரேட்டு.
ம் ம் அவர் நானூற்றி ஐம்பது ரூபா கேட்டார், நான்லாம் நானூறுரூவா தருவேன்ட்டு நானூறுரூவா.
எட்டு இதே இதே வந்துங்க சங்ககிரிலேயே இருந்தால் அந்த ஒரு ரூபாய் கூட குறைக்க மாட்டாங்க.
குறைக்க மாட்டாங்க. அந்த எட்நூற்றம்பதுனா எட்நூற்றம்பது தான்.
எட் எட் எட்நூற்றி ப நாற்பது ரூபா கொடுத்தீங்கன்னா கூட வாங்க மாட்டாங்கங்க.
ஒரு ரூபா மிச்சம் இல்லைங்க, சேஞ்ச் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் கூட ஒரு ரூபா எடுங்க எடுங்கன்ட்டே தான் நிற்பாங்க. ஒரு ரூபா குறைச்சதில்லை இது வரைக்கும்.
சேஞ்ச் இல்லைனாலும் சொன்னால் நீங்கள் சேஞ்ச் வந்து கொண்டாங்க நான் சேஞ்ச் கொடுக்குறேன்ருவாங்க.
ம்
அப்படி பட்டையிலுங்க அந்த சங் சங்ககிரியில் வந்து உனக்கு நான் ரெண்டு டைம் தீபாவளிக்கு போய் எடுத்து அது கலரும் நல்லா இல்லை துணியும் நல்லா இல்லைன்னு வேசினியில் நான் அன்றைக்கி நான் ஸ்கூ வேலைக்கு போயிட்டு மீட்டிங் போயிட்டு அப்படியே நைட்டோட நைட்டாக போய் நைட்டில் எடுத்துகிட்டு வந்து அது நல்லாவே இல்லைன்ட்டு இல்லை ஒரு ரூபா குறைக்கல சங்ககிரியில்.
ஆ ம் ம் ஆரஞ்சு கலரில் அது ஒரு மாற கலரு.
ஆ நல்லாவே இல்லைன்னு பேசுனீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தீபாவளிக்கு திரும்ப பர்ச்சேஸ். எங்கள் பெரியம்மாவுக்கு தீபாவளிக்கு இது மட்டும்தான், எங்கள் அம்மாவுக்கு பெரியம்மாவுக்குமே. எனக்கு ஒரு டாப் எடுத்தேன், அவ்வளோதான். தீபாவளி பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. சக்திக்கு வந்து ஒரு ஒயிட் சட்டை எடுத்தோம், அவ்வளோதான் முடிஞ்சுது எங்கள் தீபாவளி. நீங்களாக பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா கமெண்டில் முப்பதாயிரம் இருபதாயிரம் போட்டிருந்தீங்க, எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது.
அச்சோ அது என்ன அவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் எடுக்கிறீங்க? சரி பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நாமே சொல்லணும்.
<laughs> ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
ம் ஆமாங்க நண்பர்களே, இது பார்த்து எச்சரிக்கையாக நல்லா பட்டாசுகளெல்லாம் கொளுத்துங்க.
ம் ம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.